ஒரு சஹாபி துஆ கேட்கிறாங்க. துஆ கேட்கின்ற பொழுது ஃபலம் யுஸல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி மீது ஸலவாத்து சொல்லல, ஸலவாத்து சொல்லாம துஆ கேட்கிறார். உடனே ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஜ்ல ஹாதா, இந்த மனிதர் அவசரப்பட்டு விட்டார் அப்படின்னாங்க. பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். அழைத்து கேட்கிற சொல்கிறார்கள், நீங்கள் துஆ செய்ய நாடினால் முதலில் அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹ்வை போற்றி புகழுங்கள். சும்மலி யுஸல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். அதற்கு பின்பு உங்களுக்கு விரும்பிய விஷயத்தை நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி திர்மிதியிலே 3399வது ஹதீஸாக இந்த hadees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துஆ வந்து கேட்கிறார் ஒரு சஹாபி, அவர் ஸலவாத்து ஓதவில்லை, எனவே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் அவசரப்பட்டு விட்டார். அப்படி அவசரப்பட்டார் என்ன அர்த்தம்? துஆ அங்கீகரிக்கப்படாதுன்னு அர்த்தம். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், துஆ எப்படி கேட்க வேண்டும், அங்கீகரிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா, எப்படி அங்கீகரிக்கப்படுவதற்கு வழிமுறை தெரியுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிற பொழுது, நீங்கள் துஆ செய்ய நாடினால் விரும்பினால் முதல்ல என்ன செய்யுங்க, அல்லாஹ் போற்றி புகழ்ந்துட்டு என் மீது ஸலவாத்து சொல்லுங்க. ஸலவாத்து சொல்லி போட்டு நீங்க கேளுங்க, கேட்டா கிடைக்கும். அப்ப நம்மளுடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் என்கிற அடிப்படையில அந்த காரணத்தோடு நாங்க இணைச்சு சொல்றோம். நாங்க ஆரம்பத்தில் சொல்றோம், எங்கள் கடந்த கால பாவத்தை மன்னியுங்கள் என்று காரணத்தோடு இணைப்பதையே நபி ஏற்று விட்டார்கள், நபி அங்கீகரித்து விட்டார்கள். நபி அங்கீகரித்த பிறகு நீங்க அங்கீகரிச்சா என்ன, அங்கீகரிக்காட்டா எங்களுக்கு என்ன கேட்கிறேன். உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த சத்திய கருத்தை உங்களுக்கு நேருக்கு நேராக எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒன்றுதான் எங்களுடைய நோக்கம். நீங்க ஏத்துக்குங்க, ஏத்துக்காம போங்க. எங்கள் பெருமானார் ஏற்று விட்டார்கள். எங்கள் பெருமானார் ஏற்ற பிறகு உங்களுடைய ஏற்றால் என்ன, ஏற்காம போனா என்ன, உங்களுடைய அங்கீகாரம் கிடைத்தா என்ன, கிடைக்காம போனா என்ன?
சுபான மௌலுது பாட்டில் எவ்வளவு இணை வைப்பு இருக்கிறது, அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இணை வைத்தால் நிரந்தர நரகம் சொல்கிறோம். அவங்க நபிகள் நாயகம் தொழுகையில் துவா செய்யும் போது அல்லாவை புகழ்ந்து நபிகள் நாயகம் சலவாத்து சொல்ல சொன்னார்கள். இது துவா செய்யறதுக்கு ஆதாரமா? நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொல்வது நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது. நீங்க கேட்கறதே கேட்டாங்க. அவங்க காட்டுற ஆதாரத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. இவங்க நபிகள் நாயகம் துவா கேட்பாங்களாம், நபிகள் நாயகமே என் துவாக்கு பதிலளிக்க கூடியவரே அப்படிங்கிறாங்க. பதிலளித்தவரேன்னு சொல்லல. அந்த கஃபாத் ஹத்தாயா, பாவத்தை பொறுப்பவரே அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. யாவையும் பொறுப்பது தாங்கள் என்றோ. பொறுப்பதுன்னா என்ன அர்த்தங்க? ஒரு காலத்துல மன்னிச்சாங்கன்னு அர்த்தமா? எக்காலமும் என்ன செய்வீங்க? பாவத்தை மன்னிப்பீர்கள். நீங்க மொழிபெயர்த்து வச்சிருக்கிறீங்க, அப்படிதான் வெளியே பிரச்சாரம் பண்றீங்க. இங்க வந்து என்ன செய்யறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களை செய்த பாவத்தை மன்னிக்கலையா? நாங்க அதை தப்புன்னு சொல்லலையே. எதை சொல்கிறோம்? நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களிடம் துவா செய்தாலும் அவன் இணை வைப்பவன் தான். நபிகள் நாயகம் மரணித்த பிறகு அவர்களிடம் பிரார்த்தனை செய்தாலும் அவன் இணை வைப்பவன் தான். துவா என்பது வணக்கம். நீங்க என்ன செய்றீங்க? நபிகள் நாயகத்தை செஞ்ச பாவத்தை விஷம் கொடுத்த பெண்ணை மன்னிச்சாங்கல்ல, அது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்த அந்த அநீதியை மன்னிப்பது. நீங்க மௌலூது செய்யக்கூடியதும் இதுவும் ஒன்றா? இவர்கள் எவ்வளவு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் எங்கள் கொள்கையை உறுதியா இருக்கு இருங்க.
ஷிர்கான கொள்கையில உறுதியாக இருந்தால் யாருக்கு மறுமையில் நஷ்டம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் QURAN ல உத்தரவு போடுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் நபியின் மீது ஸலவாத் சொல்லுங்கள், நபிக்காக அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்கள் சொல்றான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாங்க தொழுகையில் எப்படி ஸலவாத் சொல்ல வேண்டும் என்று. நபிகள் நாயகம் ஸலவாத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஸலவாத் என்பது நபிகள் நாயகத்துக்காக செய்யக்கூடிய துவா. நபிகள் நாயகத்துக்கே நம்ம அல்லாஹ்ட்ட தான் துவா செய்கிறோம். இதுல எங்கப்பா இருக்குதுன்னு கேட்டா நபிகள் நாயகம் காரணம். என்ன இது பாருங்க, ஒரு ஷிர்கை நியாயப்படுத்துவதற்கு ஆதாரம் இல்லாத செய்தியில் எப்படியெல்லாம் வளைக்கிறார்கள் பார்த்தீர்களா?